தமிழக பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு வணக்கம் சார். மாநிலத்துடைய பாதுகாப்பையும் மாநில பாதுகாப்பில் முதல் பங்கு வகிக்கக்கூடிய காவல்துறையையும் சீரமைக்கிறதுக்கு தேவையான நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்கணுன்றதுக்காக இந்த கோரிக்கையை வைக்கிறேன் சார். இன்னைக்கு செய்தித்தாளில் பார்க்குறோம், ஒரு தமிழக காவல்துறையை சார்ந்த ஒரு பெண் அதிகாரியோட வீட்டில் ஒரு 150 பவுன் தங்க நகை கொள்ளை போனதாகவும், அதை பற்றி அவங்க கொடுத்த புகாரை விசாரிக்க போன இடத்துல அதை விட கூடுதலான மதிப்பில் வந்து தங்க நகைகள் கொள்ளை போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் மேல் விசாரணை நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி ஒரு செய்தியை பார்க்குறோம். இதை மேலோட்டமாக பார்க்கும்போது இங்கே மாநிலத்தில் ஒரு காவல்துறை அதிகாரியோட வீட்டுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா நம்மளுடைய நிலைமை என்ன அப்படின்ற மாதிரி ஒரு அச்சம் சாமானிய மக்களுக்கு வரக்கூடும். இதை ஊடுருவி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு தேதியில் விற்கிற விலைவாசியில் 60,000 ரூபாய் இல்லாத ஒரு பவுன் தங்கத்தை வந்து நகையாக வீட்டுக்கு கொண்டு வர முடியாத அளவில் விலைவாசி இருந்துட்டு இருக்கு. 10 பவுன் இருந்தால் கூட பாதுகாப்பு கருதி பேங்க் லாக்கரில் வைக்கிற சூழல் தான் இங்கே இருந்துட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கு எந்த அளவில் இருக்கு, சமூக குற்றங்கள் எந்த அளவில் இருக்குன்றதெல்லாம் ஒரு காவல்துறை அதிகாரிக்கு தெரியாம இருக்காது. அப்படிப்பட்ட சூழல்ல எந்த நோக்கத்துல எந்த மாதிரியான ஒரு இதுல அவங்க இவ்வளோ தங்க நகையை 100 150 பவுன்றது சாதாரண பண மதிப்பில்லை. இதை எப்படி அவங்க வீட்டில் வச்சிருந்தாங்க அப்படின்னா இது எப்படிப்பட்ட பின்னணி, இதோட வேற எதமா என்ன மாதிரியான விஷயம் இது அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் எங்களுக்கு வருது. திருமண பக்கமெல்லாம் வந்து ஒரு பக்கம் போதைப் பொருள் நடமாட்டம் இருந்துட்டு இருக்கு. ஒரு வாகன ஓட்டிகளை கூட வந்து வழிமறிச்சு நிறுத்தி ஒரு கேள்வி கேட்டு அவங்கள ஒரு அச்சுறுத்துற மாதிரியான சூழல் எல்லாம் வந்து கண் முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே இங்க வந்து ஒரு பாதுகாப்பு அச்சத்தோட தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். சட்டம் ஒழுங்கு அப்படின்ற விஷயத்த பார்க்கும்போது எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறை அதிகாரிகளே சில நேரங்கள்ல வந்து ஒரு அராஜகமா நடந்துக்கிறதையும் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பக்கம் ஒரு மனிதாபிமான அடிப்படையில மனு கொடுக்க வர்றவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து கை காசு கொடுத்து அனுப்புகிற காவல்துறை அதிகாரிகளை பார்க்குறோம். ஒரு வாகன ஓட்டிகளுக்காக சிக்னலில் கூட வந்து நிழல் கூட அமைச்சு கொடுக்கக்கூடிய தண்ணி வசதியெல்லாம் பண்ணி கொடுக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை பார்த்துட்டு இருக்கோம். இப்படிப்பட்டவங்க ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் மக்களை வந்து ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லாத மாதிரி ஒரு சூழலை சட்டம் ஒழுங்குக்கு தேவையான நடவடிக்கையை எடுக்காம ஏதோ ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிற மாதிரியான தோரணையில் இருக்கக்கூடிய காவல்துறையையும் பார்க்குறோம். இங்கன்னா ஒரு காவி கொடியை நட்டுட்டா, ஒரு பிள்ளையார் சிலையை தெருமுனையில வச்சுட்டா வந்து கூட்டமாக நின்று கேட்கக்கூடியவங்க, இவ்வளோ போதைப் பொருள் நடமாட்டம் இருக்குதே, இவ்வளோ சமூக குற்றங்கள் இருக்குதே, வெளியே போகிறதுக்கு வர்றதுக்கு பயமா இருக்கே, ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்ற அச்சத்தோடவே நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் இந்த மாதிரி காவல்துறை அதிகாரியோட வீட்லயே இப்படி நடக்குது அப்படின்னு சொன்னா, உங்க கண்ணு முன்னாடி நீங்க இந்த மாநில தலைவர் பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் காவல்துறையை சார்ந்த ஒரு உயர் அதிகாரி கோவையில வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி செய்தியை பார்க்குறோம். அவ்வளோ ஒரு நல்ல பின்னணியில இருந்து வாழ்க்கையில போராடி முன்னுக்கு வந்தவர், திறமையான நேர்மையான அதிகாரின்ற பேரோட இருந்தவர் அந்த மாதிரி ஆகுறாரு. ஒரு பக்கம் ஒரு காவல்துறை அதிகாரி வந்து வங்கதேசத்துல சட்டவிரோதமா எல்லையை தாண்டி அந்த நாட்டுக்குள்ள போக முயற்சி பண்ணும்போது அவரை தடுத்து நிறுத்தி கைது பண்ணியிருக்காங்க. இந்த தகவல் நம்ம நாட்டுக்கு வந்திருக்குன்ற மாதிரி செய்தியை பார்க்குறோம். அப்போ ஒரு பக்கம் வந்து ஒரு பெரிய பாண்டி ஐயா மாதிரி, எஸ்ஐ வில்சன் ஐயா மாதிரி இந்த மாநிலத்தினுடைய பாதுகாப்புக்காக, மக்கள் பாதுகாப்புக்காக உயிரை தியாகம் பண்ணக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை பார்த்துட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் ஒரு போதுமான அளவுக்கு பணி ஆட்கள் இல்லைன்னா கூட, நிறைய பணிப்பளு பணிச்சுமை இருந்தால் கூட அதையெல்லாம் மீறி கூட இவ்வளோ கஷ்டத்தை இடர்பாடுகளை ஏற்றுக்கிட்டு வந்து வேலை பார்க்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு இடையில இந்த மாதிரி ஒரு சில ஆட்கள் அராஜகமாக நடக்கக்கூடிய ஆட்களை பார்த்துட்டு இருக்கோம். இந்த ரெண்டு தரப்புக்கும் மத்தியில் மாநில காவல்துறை வந்து சிக்கி சீரழியும்னு சொன்னால் அந்த காவல்துறையை மட்டுமே முதல் பாதுகாப்பாக நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அவங்கள மட்டுமே சார்ந்திருக்கக்கூடிய மக்களுடைய பாதுகாப்பு என்ன அப்படின்ற ஒரு அச்சம் எங்களுக்கு வருது. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே தனித்தனியான விஷயங்களா இல்லை இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பின்னணி இருக்குமா அப்படின்ற அச்சமும் வருது சார். இதே மாநிலத்தில் தான் உளவுத்துறை சம்பந்தமாக நீங்கள் நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்கீங்க. போலி பாஸ்போர்ட் விவகாரத்தில் மாநில காவல்துறை மேலேயே சில கேள்விகளை முன் வச்சிருக்கீங்க. அது நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது இங்கே எங்களுக்கு வாழ்றதுக்கு நம்ம வாழ முடியுமா அப்படின்ற பயம் வருது சார் எங்களுக்கு. கோவையில் ஜெயிச்சு வந்தேன்னு சொன்னால் முதல் வேலை என்சிபி அலுவலகத்தை கொண்டு வர்றது தான். போதைப் பொருள் இல்லாத ஒரு மாநகரமாக கோவையை மாற்றுவேன், இங்கே யாராவது ட்ரக்கை விற்றீங்கன்னா கையை காலை உடைப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு காவல்துறை அதிகாரியாக 10 வருஷம் வேலை செஞ்சுருக்கீங்க. உங்களுக்கு அதில் இருக்கிற சாதக பாதகமும் தெரியும், காவல்துறைக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி பணி பளு எல்லாமே உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் உங்ககிட்ட ஒரு கோரிக்கையை வைக்கிறேன் சார். எப்படி அந்த கோவை விவகாரத்திலிருந்து போதைப் பொருள் விஷயம் வரைக்கும் எவ்வளவோ நடவடிக்கைகளை எடுத்து மாநில பாதுகாப்புக்காக முன்னுரிமை கொடுத்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்களோ, தயவு செய்து எங்களுடைய பாதுகாப்புக்காகவும் எங்கள் பாதுகாப்பில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய தமிழக காவல்துறையோட சீரமைப்புக்காகவும் தேவையான நடவடிக்கைகளை எடுங்க சார். இந்த விஷயங்கள் எல்லாம் சாதாரணமாக கடந்து போகிறது இல்லை. தயவு செய்து மத்திய உள்துறை அமைச்சகர்கிட்டையும் பிரதமருடைய கவனத்துக்கும் கொண்டு போங்க. இந்த மாநிலத்தோட பாதுகாப்புக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுங்க. ஒரு ஸ்காட்லாந்து யார்டுக்கே சவால் விடுற அளவுக்குல இருந்த ஒரு திறமையான ஒரு காவல்துறை அப்படின்றது இன்னைக்கு இந்த அளவில் வந்து நிற்குது அப்படின்றது எங்களுக்கு ஒரு பக்கம் வேதனையாகவும் இருக்குது, இன்னொரு பக்கம் அச்சமாகவும் இருக்குது. இந்த விஷயத்த மாநில காவல்துறையை பொறுப்பில் வச்சிருக்கக்கூடிய ஒரு உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முதல்வர்கிட்ட கேட்காம நாங்கள் ஏன் ஒரு அண்ணாமலை ஐபிஎஸ் கிட்ட கேட்குறோம்னா, நாங்கள் எங்கே கேட்க முடியுமோ, நாங்கள் கேட்டால் யார் காது கொடுத்து கேட்பாங்களோ, யார் எங்களுக்கு செஞ்சு கொடுத்த இடத்துல இருப்பாங்களோ அவங்க கிட்ட நாங்கள் கேட்குறோம். தயவு செய்து தேவையான நடவடிக்கைகளை எடுங்க. சாமானிய மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அச்சம் இல்லாமல் மன நிம்மதியோடு வாழக்கூடிய சூழலை உறுதி செய்யுங்க சார். நீங்கள் செய்வீங்கன்னு நம்புகிறோம். நன்றி. ஜெய்ஹிந்த்.